வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பகுதியில் பார்க்க போவது மூலிகை சாப நிவர்த்தி. எந்த மூலிகை எடுத்தாலும் சாப நிவர்த்தி என்பது பொதுவான விதி. அதாவது சிவன் என்பது உயிர், சக்தி என்பது இயக்கம். உயிர் இருந்தால் தான் இயக்கமே இருக்கும். அதுபோல எந்த மூலிகை எடுத்தாலும் அந்த மூலிகையில் உயிர் இருக்க வேண்டும். யார் வேண்டுமானாலும் மூலிகை சாப நிவர்த்தி செய்ய முடியாது. மூலிகை சாப நிவர்த்தி செய்ய ஒரு தகுதி வேண்டும். அது என்னவென்றால் குறைந்தது தொண்ணூறு நாட்கள் நாடி சுத்தி பிராணாயாமம் செய்திருக்க வேண்டும். இப்பொழுது மூலிகை சாப நிவர்த்தி செய்யும் முறைகளை பற்றி பார்ப்போம். மூலிகை இருக்கும் இடத்தில் சுத்தம் செய்து மஞ்சள் தண்ணீரை மூலிகையின் மேல் தெளித்து காப்பு தேவைப்பட்டால் காப்பு கட்டி அதற்கு தேங்காய், பழம் மற்றும் எலுமிச்சை பழம், வெற்றிலை பாக்கு வைத்து அந்த மூலிகையின் முன் உட்கார்ந்து ஒன்பது முறை நாடி சுத்தி பிராணாயாமம் செய்து மூலிகை சாப நிவர்த்திக்கு உண்டான மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை கூறி மற்றும் மூலிகையின் உயிர் நிற்க அந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை கூறி தியானம் செய்து அந்த மூலிகையிடம் நீங்கள் எதற்காக அந்த மூலிகையை எடுக்கிறீர்களோ அதை கூறி பிரார்த்தனை செய்து மூலிகையின் நுனிவேர் அருகாமல் எடுக்க வேண்டும். நீங்கள் எடுக்கும்போது உங்களுடைய சுண்டு விரல் மூலிகையின் மேல் படக்கூடாது. இரும்பாலான ஆயுதத்தையும் நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடாது. உங்களுக்கு மூலிகை சாப நிவர்த்தி சித்தி ஆயிடுச்சு அப்படின்னா பரிசோதிக்க உங்கள் வீட்டில் இருக்கிற அல்லது உதாரணமாக செம்பருத்தி செடியிடம் நான் மேற்சொன்ன சாப நிவர்த்தி செய்து அந்த பூவை பறித்து சாமிக்கு வைத்தால் அது மூன்று நாட்கள் ஆனாலும் காய்ந்து விடாமல் இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் முயற்சி செய்து பாருங்கள். நன்றி நண்பர்களே. என்னோட குருநாதர் bogar சித்தரின் திருவடிகளை வணங்கி இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.